வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். மீண்டும் ஒரு மழைக்காலம் இருபத்தி ஒன்பதாம் திகதி முதல். மூதூர் மத்திய கல்லூரியில் இடிந்து விழுந்த வகுப்பறை கட்டிடம். கொரோனாவிற்கு பின் வளி மாசுபாடு அச்சுறுத்தல், நுரையீரல் மருத்துவர்கள் கடும் எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். நாட்டின் கிழக்கு திசையில் இருந்து வீசும் காற்று அலை வலுவடைவதன் காரணமாக எதிர்வரும் டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் திகதி முதல் நாட்டின் பல மாகாணங்களில் மழை நிலைமை அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன்படி வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் மழை வீழ்ச்சி கணிசமாக உயரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வானிலை மாற்றங்கள் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் அவ்வப்போது வெளியிடும் முன்னறிவிப்புகள் மற்றும் விசேட அறிவித்தல்கள் குறித்து பொதுமக்கள் அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். அனர்த்த நிலைமைகளை தவிர்க்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மூதூர் மத்திய கல்லூரியின் வகுப்பறை கட்டிடம் ஒன்று நேற்று இடிந்து வீழ்ந்து சேதமாகியுள்ளது. இதற்கு முதலும் இன்னும் ஒரு கட்டிடம் இடிந்து வீழ்ந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பாடசாலையில் காணப்படும் கட்டிடங்கள் சுமார் அறுபது வருடங்கள் பழமையான கட்டிடமாக காணப்படுவதாக, புதிய கட்டிடம் கிடைக்குமாக இருந்தால் பழைய கட்டிடங்களை உடைப்பதற்கு மத்திய அரசாங்கத்தினால் ஏற்கனவே அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக பாடசாலை அபிவிருத்தி சங்கத்தினர் தெரிவிக்கின்றனர். இதேவேளை பழைய கட்டிடங்கள் ஆபத்து மிக்கதாக இருப்பதாக தெரிவித்து சில மாதங்களுக்கு முன்னால் மக்கள் பேரணி நடத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கின்றனர். கடந்த வெள்ள அனர்த்தத்தினாலும் சூறாவளியினாலும் மூதூர் மத்திய கல்லூரி பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் கட்டிடம் ஒன்று உடைந்து சேதமாகியுள்ளது. மாணவர்கள் இல்லாத வேளையில் கட்டிடம் உடைவடைந்துள்ள நிலையில் மாணவர்கள் இருந்திருந்தால் பாரிய அனர்த்தம் இடம்பெற்றிருக்கும் என கூறப்படுகிறதா. இந்த நிலையில் நல்லதொரு புதிய அரசாங்கம் வந்திருப்பதாகவும் மாணவர்களின் நலனில் அக்கறை கொண்டு மூதூர் மத்திய கல்லூரிக்கு புதிய கட்டிடம் ஒன்று அமைத்து தருமாறு பெற்றோர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இனி வெளிநாட்டு செய்திகள். கொரோனா வைரஸ் தொற்றுக்கு பின்னர் இந்தியாவின் கடுமையான பொது சுகாதார பிரச்சினைகளில் ஒன்றாக வளி மாசுபாடு மாறி வருகிறது. இதனை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் உடனடியாக முன்னெடுக்கப்படாத நிலையில் இது பாரதூரமான பிரச்சனையாக மாறும் என இங்கிலாந்தை சேர்ந்த நுரையீரல் சம்பந்தமான மருத்துவர் ஒருவர் எச்சரித்துள்ளார். இந்த நிலையில் இந்தியா புதுடெல்லியில் வளி மாசுபாடு அதிகளவில் மோசமடைந்து வருவதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
இதன்படி இன்று டெல்லியில் வளி மாசுபாட்டின் அளவு நானூற்றி ஏழாக பதிவாகியுள்ளது. இது மிகவும் ஆபத்தான அளவு எனவும் இந்திய ஊடகங்கள் சுட்டிக்காட்டியுள்ளன. வாகன புகை காரணமாகவே நாற்பது சதவீத வளி மாசு ஏற்படுவதாக கூறப்படுகிறது. அத்துடன் நத்தார் பண்டிகை விடுமுறையை அடுத்து நேற்று காலை டெல்லியில் அதிகளவான வாகனங்கள் பயணித்தமையால் வளி மாசுபாடு அதிகரித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.